வணக்கம், நான் உங்கள் ராணி. நாம் எதிர்காலத்தை நினச்சிக்கிட்டேவும் எப்படி நிகழ்காலத்தை தவற விட்டுடுறோம், நிகழ்காலம் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்ட நிறைய விஷயங்களை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நாம் வந்து எதிர்காலத்தில் நான் வந்து வீடு கட்டணும், எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும், நான் அதுக்கு இது பண்ணணும், சேர்த்து வைக்கணும், பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைக்கணும், பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும், பையன் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், ஃபாரினில் போய் செட்டில் ஆகணும், இப்படி நிறைய விஷயங்கள் எதிர்காலத்தை பற்றின சிந்தனைகள் தான் நம்ம நம்மளுக்கு வந்து அதிகமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நிகழ்காலத்தை மறந்துடுறோம். இந்த நிகழ்காலம் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம். இந்த ஒரு ஒரு நம்மளுக்கு எதிர்காலம் அப்படிங்கிறது எத்தனை நாள் எல்லாரும் இருப்போம், நான் எத்தனை நாள் இருப்பேன், அவங்க எத்தனை நாள் இருப்பாங்க நமக்கு தெரியாது. எதிர்காலம் அப்படிங்கிறது வந்து நம்ம எதிர்பார்க்கலாம், ஆனால் நிரந்தரமானது அப்படிங்கிறது நம்ம கையில் இன்னைக்கு நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறது நிகழ்காலம், இந்த நிமிஷம்தான். அப்போ ஒரு ஒரு நிமிஷத்தையும் நம்ம வந்து ரொம்ப அனுபவித்து சந்தோஷமாக நம்ம நம்ம சந்தோஷமாக இருந்தோம்னா அந்த வைப்பு நம்ம பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் போகும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப அழகாக அர்த்தமுள்ளதாக ஆகும். ஒரு சின்ன ஒரு உதாரணம், நான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களாக இருக்கும்போது நாங்கள் வந்து ஒரு வீக்கெண்டுக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னாலோ, இல்லை வெக்கேஷனுக்கு ஊருக்கு ஒரு வாரம் பத்து நாள் பாட்டி வீட்டுக்கு மாமா வீட்டுக்கு அப்படிலாம் போகிறோம் அப்படின்னா எல்லாரும் குடும்பமாக உட்காந்து எங்கே போக போகிறோம், நாங்கள் எத்தனை நாள் எங்கே இருக்க போகிறோம் அப்படிலாம் நாங்கள் உட்காந்து பேசுவோம். அப்போது இந்த பயணம் அப்படிங்கிறது அது வெறும் பயணத்தை பற்றியோ நாங்கள் எப்போ போயிட்டு எப்போ வர்றோம் அப்படிங்கிறதோட முடிகிறது கிடையாது. நாங்கள் எந்த நிமிஷம் எல்லாரும் உட்காந்து நம்ம எங்கே போக போகிறோம், எத்தனை நாள் இருக்க போகிறோம், என்னெல்லாம் செய்ய போகிறோம் நாங்கள் பேச ஆரம்பிக்கிறோமோ அந்த நிமிஷம் அந்த குதூகலம் எங்கள் எல்லாருக்குள்ளேயும் வந்து தொத்திக்கும். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அந்த நிமிஷத்தில் இருந்து நான் இதை எடுத்துகிட்டு வர போகிறேன், நம்ம என்ன சமைக்க போகிறோம், பாட்டிக்கு என்ன பலகாரம் பிடிக்கும், மாமாவுக்கு என்ன பிடிக்கும், மேலே ஏறி பரனில் ஏறி பெட்டியை கீழே இறக்கி எல்லாரோட துணிமணிகளை எடுத்து வைக்கிறது, அது ஒரு சந்தோஷம். அம்மா அவங்கெல்லாம் வந்து சாப்பாடு எல்லாம் கட்டுறது, பலகாரம் பண்ணுறது, எல்லாரும் எல்லா சந்தோஷங்களையும் இன்வால்வ் ஆகி ஒரு ஒரு நிமிஷத்தையும் ரசித்து நாங்கள் போக போகிற ட்ரிப்பு வந்து இன்னும் நாங்கள் கிளம்புறதுக்கு ரெண்டு நாள் இருக்கும், ஆனால் இன்றைக்கே அந்த ஆனந்தம் எங்களுக்குள்ளே வந்துடும். அப்போது நாங்கள் ஒரு நாளை ஒரு நிமிஷத்தையும் வேஸ்ட் பண்ண மாட்டோம். இங்கேருந்து நாங்கள் எல்லாம் பேக் பண்ணி கிளம்பி, நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி ட்ரெயினுக்கு போகிற வரைக்கும் பார்க்குற மனுஷங்கள், அந்த பார்க்குற விஷயங்கள், அதை தவற விட மாட்டோம். ட்ரெயினில் ஏறி உட்கார்ந்த உடனே பக்கத்தில் உட்காந்துருக்கவங்க கிட்ட நீங்கள் எந்த ஊர், என்ன பண்ணுறீங்க, எல்லாரோடையும் பேசி நம்மளுடைய சாப்பாடு அவங்களோட ஷேர் பண்ணி, அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம ஷேர் பண்ணி, அந்த போய் சேர்ற வரைக்கும் அந்த வெளியில் வந்து ஒரு முறுக்கு விற்கிறவங்களா இருக்கட்டும், டீ விற்கிறவங்களா இருக்கட்டும், அந்த ஸ்டேஷனில் வந்து ஏற வரவங்க, இறங்க வரவங்க, ஒன்று விடாமல் எல்லாத்தையும் கவனிப்போம். கவனித்து எப்பவும் ஒரு அலர்ட்டாக, ஒரு சந்தோஷமாக, ஒரு நிமிஷத்தை கூட நாங்கள் மிஸ் பண்ணவே மாட்டோம். அப்போ பயணம் அப்படிங்கிறது அங்கே போனதுக்கு அப்புறம் தான் இல்லை, இங்கேயே ஆரம்பிச்சிருது. அங்கேயும் போய் பாட்டி கூட தாத்தா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அங்கே என்னெல்லாம் பண்ண முடியும், எல்லாரும் எப்படி சேர்ந்து இருக்கலாம், நிறைய பேசுவோம். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்ம பேச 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 அங்கேருந்து நிறைய விஷயங்கள் எல்லாரும் கற்றுக்கிடுவாங்க. அப்போது இதெல்லாம் எவ்வளோ முக்கியம். நாங்கள் ஒரு ஒரு ட்ரிப்பு போய் அங்கேருந்து திரும்பி வர்ற வரைக்கும் ஒரு நிமிஷம் கூட நாங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் எல்லாரும் சேர்ந்தும் இருப்போம், சேர்ந்து சாப்பிட்டு, சேர்ந்தே எல்லா விஷயங்களையும் பார்த்து அனுபவித்து, அந்த அனுபவம் வந்து எதுலேயுமே கிடைக்காது. நீங்கள் அதுக்கப்புறம் வந்து அவங்கவுங்க எல்லாம் அவங்கவுங்க வேலைகளை பார்க்க போகிறீங்க, ஸ்கூலுக்கு போக போகிறீங்க, ஆஃபீஸ் போக போகிறாங்க, அம்மா அவங்க வேலையை பார்க்க போகிறாங்க. ஆனால் இந்த ஒரு பத்து நாள் எல்லாம் சேர்ந்து இருந்தோம் பாருங்களேன், அந்த அனுபவம் வந்து அந்த பயணத்தை அந்த பயணத்தோடையே இது அடங்கிடும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, டெஸ்டினேஷனை தான் எங்கே போகிறோன்றத எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு கூகுள்லையே எல்லா விஷயங்களும் கிடச்சிருது. இங்கேருந்து போக எவ்வளோ நேரம், வர எவ்வளோ நேரம், நான் அங்கே போய் எங்கே தங்க போகிறேன், நான் போய் தங்குனேன்னா நான் என்னெல்லாம் பார்க்க போகிறேன், என்ன சாப்பாடு எந்த ஹோட்டலில் சாப்பிட போகிறேன், அங்கே என்ன ஃபுடு வந்து நல்லாயிருக்கும், எல்லாம் தெரிஞ்சுக்கிறீங்க, அதெல்லாம் ரைட்டு. ஆனால் நீங்கள் வீட்டிலேருந்து அந்த பேசுகிறது, அந்த கிளம்புறது, இங்கேருந்து நீங்கள் ட்ராவல் பண்ணி போகிற இடம், உங்கள் கூட உட்காந்துருக்கிற கோ பேசஞ்சர்ஸ், நீங்கள் வெளியில் பார்க்குற இடங்கள், இதெல்லாம் உங்களுக்கு முக்கியமே இல்லையா? நீங்கள் பார்க்க போகிற இடங்களை விட இன்ஃபேக்ட் இதெல்லாம் தான் உங்களுக்கு ரொம்ப ப்ராக்டிக்கல் ஒரு நாலேஜ் கொடுக்குறதா, உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரியான இந்த லைவ்லி விஷயங்களெல்லாம் நம்ம விட்டுட்டு நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் எதிர்காலம், நான் என்ன ஃப்யூச்சரில் என்ன செய்ய போகிறேன், நான் எங்கே போகிறேன், அங்கே போய் என்ன செய்ய போகிறேன், இப்படி தான் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். அப்போது நாங்கெல்லாம் போன மாதிரி நிகழ்காலத்தை அனுபவிச்சுட்டே போன அந்த பயணம் நல்லா இருக்குமா, இல்லை எதிர்காலத்தை நோக்கி நான் எங்கே போக போகிறேன், என்ன செய்ய போகிறேன் நான் யோசிச்சுட்டே போகிறேன்ல, என் கையில் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் தவற விட்டுக்கிட்டேவும் அது நல்லா இருக்குமா அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் இருக்கும். இந்த நம்மளுடைய நிகழ்காலத்தை நம்ம மிஸ் பண்ணுறதுங்கிறது வந்து அது கடந்த காலம் ஆயிடும், அது கடந்து போயிடும், திரும்ப உங்களுக்கு வரவே வராது உங்கள் கைக்கு. நம்ம வாழப்போகிற ஒரு ஒரு நாளும் வந்து ரொம்ப அழகாக அர்த்தமுள்ளதாக மகிழ்ந்து கொண்டாடி வாழ்வோம். கொண்டாடி அப்படின்ன உடனே நம்ம ஏதோ இந்த தீபாவளி பொங்கல் இந்த மாதிரி கொண்டாடுற மாதிரி அந்த அர்த்தத்தில் சொல்லலை. எப்பவும் மனசை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக, நம்மளுடைய ஆரோக்கியம் வந்து முதல்ல மனசில் தான் ஆரம்பிக்குது. நம்ம மனநிலை நல்லா இருந்தது, நம்ம மனசு சந்தோஷமாக இருந்தது அப்படின்னாவே நம்ம அடுத்து செய்ய போகிற எல்லா விஷயங்களும் நல்லா இருக்கும். அப்போது எதிர்காலமும் முக்கியம், அதை விட நிகழ்காலம் முக்கியம். அப்போது இன்னைக்கு இந்த நிமிஷத்தை நல்லா சந்தோஷமாக மகிழ்வாக வாழ்ந்து நம்மளுடைய வாழ்க்கையை அழகானதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் ஆக்கிக்கலாம். நீங்களும் இதை பற்றி யோசிங்க. உங்களுக்கும் நிறைய இதை பற்றின கருத்துக்கள் இருக்கும். கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதை பற்றி இன்னும் நம்ம நிறைய பேசலாம். நன்றி.